திடீர்னு சளி பிடிச்சி மூக்கு ஒழுகிட்டு இருக்குங்களா? அந்த மூக்கு ஒழுக்கை வந்து கொஞ்ச நேரத்துலேயே சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல அக்குபஞ்சர் டெக்னிக்கை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். மருந்து மாத்திரை எடுக்க விருப்பம் இல்லாதவங்க, மாற்று வழிகள் இருக்கா என்னன்னு தேடக்கூடியவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல அக்குபஞ்சர் டெக்னிக். நீங்கள் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். முதல் புள்ளி உங்களோட ரெண்டு புருவங்களுக்கு சென்டரில் வரக்கூடிய இந்த இடம், X1ன்னு சொல்லக்கூடிய இந்த புள்ளி. இந்த புள்ளியில் வந்து ஒரு மீடியம் ப்ரெஷரில் வந்து ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து உங்களோட புருவம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஓரத்தில், சரிங்களா? இந்த ரெண்டு ஓரத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு டிப்ரெஷன் இருக்கும். இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு மீடியம் ப்ரெஷரில் மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி, நீங்கள் கண்களை நேராக பார்க்கும்போது உங்களோட கருவிழிக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக உங்களோட புருவத்தில் சென்டர் பாயிண்ட் இந்த இடத்துல அதே மாதிரி அழுத்தி ஒரு மீடியம் ப்ரெஷரில் ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து நீங்கள் அதே மாதிரி கண்களை நேராக பார்க்கும்போது உங்களோட கருவிழிக்கு நேராக கீழே சென்டரில் இந்த இடத்துல, சரியா? ரெண்டு பக்கமுமே வரும். இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து உங்களோட மூக்கோட ரெண்டு பக்கமும் இந்த கீழ் ஓரத்தில், சரியா? மூக்கு முடிகிற இந்த இடத்துல நம்மளோட இந்த லாஃபிங் லைன் தெரியும் இல்லைங்களா? அது பக்கத்தில் ரெண்டு பக்கமுமே இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த புள்ளி வந்து மூக்கோட கீழே உதட்டோட மேல் பகுதியில், சரியா? இந்த ரெண்டு இதுவும் வந்து முடிகிற இந்த இடத்துல அதே மாதிரி ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு 6 புள்ளிகள் சொல்லி தந்திருக்கேன். 5 புள்ளிகள் வந்து ரெண்டு பக்கமும் வரும், ஒரு புள்ளி மட்டும் சென்டரில் வரும். மொத்தமாக இந்த புள்ளிகளில் வந்து ஒவ்வொரு நிமிஷம் நீங்கள் அழுத்தி மசாஜ் பண்ணீங்க அப்படின்னாலே ஒரு மணி நேரத்தில் உங்களோட மூக்கொழுக்கு அப்படிங்கிற பிரச்சனை வந்து முழுமையாக சரியாயிரும். திரும்பவும் ஏதாச்சுன்னா இன்னொரு முறை கூட நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.